அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு. அதாவது நம்முடைய சிவகேசவன் ஐயா அவர்கள் எழுதிய அழகான தமிழ் இலக்கிய வரலாற்று நூல். ப இதில் ஒவ்வொரு காலகட்டமாக பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு ஐரோப்பியர் காலகட்டம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். ப அது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஐரோப்பிய காலம் என்று கூறினாலும் பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு என்று பிரிக்கின்றார். அதே சமயத்துல இலக்கிய நூல்கள், உரைநடை நூல்கள், இலக்கண நூல்கள் என்று வகைப்படுத்துகின்றார். சரிங்களா? அவற்றில் உள்ள முக்கியமான நூல்கள் என்னென்ன, கருத்துக்கள் என்னென்ன என்று இந்த நூலின் வழி நாம் காண்போம். வாங்கப்ப நூலுக்குள் செல்லலாம். ஐரோப்பியர் கால இலக்கியங்கள் உரைநடையில் அமைந்தவை, பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு உரியவை. எழுதியவர் வீரமாமுனிவர். வேத விளக்கம், வேதியர் ஒழுக்கம், பேதகம் மறுத்தல், லூத்தர் இனத்து இயல்பு, ஞான கண்ணாடி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் சமய சார்புடையவை, குறிப்பாக கிறிஸ்தவ சமய சார்புடையவை. அதே போன்று வீரமாமுனிவர் இயற்றியதுதான் வாமன் கதை, பரமார்த்த குரு கதை, சதுர் அகராதி, தொன்னூல் விளக்கம். இதுல சிறப்பு செய்தி என்ன அப்படின்னாக்கா, பரமார்த்த குரு கதை வந்து பாத்தீங்கன்னா தமிழினுடைய முதல் அங்கத இலக்கியம். அங்கத இலக்கியம் அப்படின்னா சட்டையர்னு சொல்லுவாங்க, கேலி பண்ற மாதிரி இருக்கும், உண்மையை எடுத்து கூறுவதாக அமையும். அப்படிப்பட்ட இலக்கியம் அங்கத இலக்கியம். அதே போன்று சதுர் அகராதி, இது தமிழினுடைய முதல் அகராதி. அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாப்ப நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்ததாக தொன்னூல் விளக்கம் என்கின்ற நூல் எழுதினார், அதுவும் இலக்கண நூல். சரிங்களா? அடுத்து சிவஞான முனிவர் தொல்காப்பிய சூத்திர விருத்தி, இலக்கண விளக்க சூறாவளி, சித்தாந்த மரபு கண்டனம், திராவிட மாபாடியம். இவர் எழுதிய நூல்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொல்காப்பிய சூத்திர விருத்தி வந்து இலக்கண ஆராய்ச்சியாக அமைந்தது. இலக்கண விளக்க சூறாவளி, சித்தாந்த மரபு கண்டனம் அப்படின்னாக்கும் கண்டன நூல். அதாவது சித்தாந்த மரபை வந்து ஒரு விருப்பத்து போது அதனை அவர் கண்டித்து எழுதியதாக இந்த நூல் அமைந்திருக்கின்றது. அதே போன்று சிவஞான போதம் என்கின்ற அந்த நூலுக்கு இவர் உரை எழுதி இருக்கின்றார். அந்த நூலின் பெயர் தான் திராவிட மாபாடியம். சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தேர்வில் கேட்கப்படுகின்ற வினாங்கப்பா. ரெண்டு தேர்வுக்கு ஒரு தேர்வுல கட்டாயமா இந்த வினாக்கள் இடம்பெறும். இந்த இரண்டு வினாக்களுமே இடம்பெறும். பார்த்து கொள்ளுங்கள். இப்ப பதினெட்டாம் நூற்றாண்டுன்னு சொன்னாரு. இப்ப அடுத்ததாக பத்தொன்பதாம் நூற்றாண்டு. தாண்டவராய முதலியார் பஞ்சதந்திர கதைகள், அடுத்து கதா மஞ்சரி, வினோத ரச மஞ்சரி. இந்த நூலினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னாக்க பஞ்சதந்திர கதைகள் வந்து மொழிபெயர்ப்பு, கதா மஞ்சரி பார்த்தீங்கன்னாக்க கதை தொகுப்பு. வீராசாமி செட்டியார் இயற்றியது வினோத ரச மஞ்சரி. ராமலிங்க அடிகள், அதாவது வள்ளலார்னு சொல்லுவோம், அவர் இயற்றியது மனுமுறை கண்ட வாசகம், சிவகாருண்ய ஒழுக்கம். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் இயற்றிய நூல்கள் உரைநடை நூல்கள் பிரதாப முதலியார் சரித்திரம், சுகுண சுந்தரி. இதை பார்த்தீங்கன்னா இதுல என்ன சிறப்பு அப்படின்னாக்க பிரதாப முதலியார் சரித்திரம் தான் தமிழினுடைய முதல் நாவல். இதுவும் பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதில் இயற்றப்பட்டது. அடுத்து வி கே சூரிய நாராயண சாஸ்திரியார் அவர் எழுதிய நூல் மதிவாணன் என்கின்ற நாவல் இலக்கிய நூல். இவர் பார்த்தீங்கன்னா தமிழ் மீது இருக்கின்ற பற்றின் காரணமாக தம்முடைய வடமொழி பெயரை தூய தமிழை மாற்றிக்கொண்டார். அதாவது பரிதிமாற் கலைஞர் என்று. சூரிய என்பது பருதி, நாராயண என்பது திருமால், அதனால மால், சாஸ்திரி அப்படின்னாக்கும் கலைஞர்னு அர்த்தம். எனவே பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொண்டார். அடுத்ததாக ராஜமையர் அவர்கள் இயற்றிய கமலாம்பாள் சரித்திரம் இரண்டாவது நாவல் இது. சரிங்களா? சரவணமுத்து பிள்ளை, இலங்கையினுடைய சரவணமுத்து பிள்ளை அவர்கள் இயற்றிய நூல் மோகனாகி என்கின்ற நாவல். அடுத்ததாக சித்தலப்பை, அவரும் இலங்கையை சார்ந்தவர், அசன்பே சரித்திரம் நாவல். ஆ மாதவையா பத்மாவதி சரித்திரம், அதுவும் நாவல். அடுத்து நடேச சாஸ்திரி தீனதயாளு நாவல். ஆறுமுக நாவலர் இலங்கை சேர்ந்த தமிழறிஞர், சுப்பிரபோதம், அச்சிர தாண்டம், யாழ்ப்பாண சமயநிலை, திருவிளையாடல் புராண வசனம், பெரிய புராண வசனம், கோயில் புராண உரை, இலக்கண சுருக்கம், பாலபாடங்கள் ஆகிய நூல்களை அவர் இயற்றினார். இவை எல்லாமே பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்குரிய உரைநடை நூல்கள். கவனம் கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த சுப்ரபோதம், வச்சிரதாண்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கண்டன நூல்கள். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலபாடங்கள். பால அப்படின்னாலே சிறுவர் தான், எனவே சிறுவர்களுக்குரிய நூல்கள். அடுத்ததாக சபாபதி நாவலர் என்பவர், அவரும் இலங்கையை சேர்ந்த தமிழறிஞர், திராவிட பிரகாசிகை. காதர் சாஹிப் அவர்கள் இயற்றிய காசிய மஞ்சூரி. இப்ப இதுவரைக்கும் உரைநடை வடிவிலான நூல்கள் நம்ம பார்த்தோம். இப்ப அடுத்து செய்யுள் வடிவிலான நூல்கள் பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு என்று வகைப்படுத்துகின்றார். அதில் முதலாவதாக பத்த பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு, அது குறிப்பா பார்த்தீங்கன்னாக்க சமயம் சார்ந்தவை, இந்து, கிறிஸ்தவம், இஸ்லாமியன் என்று வகைப்படுத்துகின்றார். முதலாவதாக இந்து சமயம், சிவஞான முனிவர் இயற்றியது அமுதாம்பிகை பிள்ளை தமிழ் காஞ்சி புராணம். கச்சியப்ப முனிவர் இயற்றியது திருவானைக்கா புராணம், திருத்தணிகை புராணம். அம்பலவான கவிராயர் இயற்றியது அறப்பளீஸ்வர சதகம். கட்சியாளந்த ருத்ரேசர் இயற்றியது வண்டு விடு தூது. சின்னத்தம்பி புலவர், அதாவது இலங்கையினுடைய நல்லூரை சேர்ந்த தமிழறிஞர், அவர் இயற்றியது பறாளை விநாயகர் பள்ளு, கல்வளை அந்தாதி, மரசை அந்தாதி.
இதெல்லாம் இந்து சமயம் சார்ந்தது. அடுத்து கிறிஸ்தவ சமயம் சார்ந்தது அப்படிங்கிற போது வீரமாமுனிவர் அவர்கள் இயற்றிய செய்யுள் வடிவிலான நூல்கள் சித்தரி அம்மா அம்மானை, திருக்காவலூர் கலமகம், அடைக்கல நாயகி வெண்பா, அன்னை அழுங்கல் அந்தாதி, தேம்பாவணி என்கின்ற காவியத்தினையும் படைக்கின்றார். அடுத்ததாக இஸ்லாமிய சமயம் சார்ந்த நூல்கள் உமறு புலவர் அவர்கள் இயற்றிய சீரா புராணம் காவியம், முதுமொழி மாலை, மதாரு சாஹிப் புலவர் இயற்றிய மிதுர் தானா, அடுத்து அலியார் புலவர் இயற்றிய இபுனி ஆண்டார் படைப்போர். நன்றா நினைவு இருக்குங்களா? படைப்போர் அப்படின்னு அதாவது இஸ்லாமிய இலக்கியங்களுடைய வடிவங்கள் அப்படின்னு சொல்லி ஐந்து பார்த்திருக்கின்றோம். அதில் ஒன்று கிசா, மதரசா அந்த மாதிரி வரும். அதுல படைப்போர் இலக்கியம் ஒரு வகை. சரிங்களா? இது தனி பதிவு இருக்கின்ற இப்ப இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து முகமது ஹுசைன் புலவர் அவர்கள் இயற்றிய பெண் புத்தி மாலை. அப்போ இவையெல்லாம் பதினெட்டாம் நூற்றாண்டுக்குரிய சமயம் சார்ந்த செய்யுள் வடிவிலான நூல்கள். அடுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்குரிய சமயம் சார்ந்த செய்யுள் வடிவிலான நூல்கள் அவை என்னென்ன? முதலாவதாக இந்து சமயம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றிய குசேல உபாக்கியானம், இது வந்து காவியம். அடுத்து திருக்குடந்தை புராணம், சேக்கிழார் பிள்ளை தமிழ், வாட்போக்கி கலமகம். அடுத்தாக நம்முடைய ராமலிங்க அடிக வள்ளலார் அவர்கள் இயற்றியது திருவருட்பா. சிவசம்பு புலவர் இயற்றியது, அவர் வந்து இலங்கையினுடைய உடுப்பிட்டி என்கின்ற பகுதியை சேர்ந்த தமிழ் அறிஞர். அவர் திருவேரக யமக அந்தாதி, வல்லிபுர நாதர் பதிகம். யமகம்னு தெரியும் இல்லைங்களா? அதாவது ப ம உதடு ஒட்டாத ஒட்டுகின்ற எழுத்துக்கள் இல்லாம அமைவதுதான் யமக அந்தாதி. அடுத்து கிறிஸ்தவ சமயம் சார்ந்த நூல்கள் கிருஷ்ண பிள்ளை அவர்கள் இயற்றிய ரட்சணிய யாத்திரிகம், நமக்கே தெரியும், இது ஒரு காவியம். ரட்சணிய மனோகரம், ரட்சணிய சமய நிர்ணயம். வேதநாயக சாஸ்திரியார் இயற்றியது ஞான கும்மி, பெத்தலகேம் குறவஞ்சி, ஞான ஏற்றப்பாட்டு. அடுத்ததாக வே கனகசபை புலவர், அவர் வந்து இலங்கையினுடைய அளவெட்டி என்னும் பகுதியை சேர்ந்த தமிழ் அறிஞர். அவர் இயற்றிய நூல் திருவாக்கு புராணம். சரிங்களா? அடுத்து இஸ்லாமிய சமயம் சார்ந்தவை, அது குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் இயற்றிய மஸ்தான் பாடல்கள், சேகா புலவர் இயற்றிய நாகை அந்தாதி, திருமணி மாலை, வண்ணக்களஞ்ச புலவர் இயற்றிய, அதாவது அவருடைய இன்னொரு பேர் ஹமீத் இப்ராஹிம், அவர் இயற்றிய ராஜநாயகம், தீன் விளக்கம் என்கின்ற செய்யுள் வடிவிலான நூல்கள். சரிங்களா? அடுத்து இப்போ உரைநடை செய்யுள் பார்த்தோம். அடுத்து மூன்றாவதாக நாடகங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது கோபாலகிருஷ்ண பாரதியார் இயற்றிய நந்தனார் சரித்திர கீர்த்தனை, நீலகண்ட நாயனார் கீர்த்தனை, ராமச்சந்திர கவிராயர் இயற்றிய சகுந்தலா விலாசம், தாருகா விலாசம், ரம்ய வாசகப்பா, வி கே சூரிய நாராயண சாஸ்திரியார் இயற்றியது ரூபாவதி கலாவதி மான விஜயம், பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றியது மனோன்மணியம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக இலக்கண நூல்கள்.
விசாக பெருமாள் ஐயர் யாப்பு இலக்கணம் வினாவிடை, அணி இலக்கணம் வினாவிடை. அடுத்து ஆறுமுக நாவலர் அவர்கள் இயற்றியது இலக்கண சுருக்கம், இலக்கண வினாவிடை, நன்னூல் உரை, அதாவது நன்னூலுக்கு உரை எழுதினார். அடுத்ததாக பரிதிமாற் கலைஞர் அவர்கள் நாடகவியல் என்னும் நாடகத்திற்கு இலக்கணம் வகுத்த நூல் ஒன்றை எழுதினார். கால்டுவெல் அவர்கள் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அவர் மிக அருமையாக ஆய்வு செய்து கடைசியில் திராவிட மொழி குடும்பங்களில் தென் திராவிட மொழி, வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி என்று வகை பிரித்தாலும் திராவிட மொழிகளுடைய தாய் வந்து தமிழ் தான் என்று கண்டறிந்து அதிலிருந்தே எந்தெந்த மொழிகள் பிரிகின்றன, அதில் முதலில் பிரிந்த மொழி எது என்று அழகாக விவரித்து கொண்டே செல்வார்ப்பா. சரிங்களா? இது குறித்த பதிவும் நம்முடைய பக்கத்தில் இருக்கின்றப்ப இணைக்கின்றேன், படியுங்கள். அடுத்ததாக இக்காலத்தில் வாழ்ந்த பல அறிஞர்கள் தமிழ் மொழி இலக்கியங்களை பிற மொழிகளில் மொழிபெயர்த்துள்ளனர். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் என்பவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி யு போப், திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த எல்லி, நீதி வெண்பா, கொன்றைவேந்தன் என்பவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த சீகன் பால்கு, திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்த வீரமாமுனிவர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். சரிங்களா? இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்? செய்யுள் வடிவம், உரைநடை வடிவம், அடுத்தது பார்த்தீங்கன்னா நாடகம் பார்த்தோம். ஒவ்வொன்றுக்குமான சமயம் சார்ந்த இலக்கியங்கள் என்று நம்ம பார்த்தோம். இதை வந்து இவர் இந்த ஆசிரியர் என்ன பிரிக்கின்றார், ஐரோப்பியர் காலத்துல வந்து தமிழுக்கு அறிமுகமான ஆக்க இலக்கிய வடிவங்கள் பாருங்களேன். உரைநடை, உரைநடை வடிவம் தமிழில் ஏற்கனவே இருந்து வந்தாலும் உரை சொல்லும் மரபிலிருந்து வேறாக உரைநடையை ஊடகமாக்கி கட்டுரை, திறனாய்வு போன்ற உரைநடைகளை படைக்கும் முயற்சியை இக்காலத்தில் அதிகரித்தன. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதாவது ஐரோப்பியர் காலத்துக்கு முன்னால நாயக்கர் காலத்தில் சில உரைநடை நூல்கள் பார்த்தோம், இருந்திருக்கு. என்றாலும் மிக அதிக அளவில் பரவியது ஐரோப்பியர் காலகட்டத்தில், அதனால் இக்காலத்தில் அதிகரித்தன. அடுத்து புனைகதை. உரைநடை இலக்கிய வடிவங்களில் இது பிரதானமானது. புனைகதை பண்புகளின் அடிப்படையில் இரண்டு வகைப்படுகிறது. புனைகதைனாக்கும் கற்பனைப்படுத்தி எழுதுதல், ஒன்று நாவல், இரண்டாவது சிறுகதை. அடுத்து மூன்றாவதாக நவீன கதை, ஆஹ் நவீன கவிதை. இதுவரை மரபாய் இருந்து வந்த செயல் மரபிலிருந்து விடுபட்டு புதிய வடிவம், புதிய பேச்சுப்பொருள், புதிய உத்திகள் என்பவற்றை உள்வாங்கி நவீன கவிதை தோற்றம் பெற்றது. புது கவிதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் நவீன கவிதை. இது பற்றி நம்ம வந்து ஒரு தனி பதிவாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப அழகா விரிவா அவர் சொல்லியிருக்கின்றார். இது பற்றி ஒரு தனிப்பதிவாக நாம் காண்போம். பாரதியார்ல இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு கவிஞர்களாக. சரிங்களா? இப்ப அடுத்ததாக ஐரோப்பியர் காலத்தில் தமிழ் உரைநடை வளர்ச்சி. ஐரோப்பியர் காலத்திலேயே தமிழ் உரைநடை தோற்றம் பெற்றது என்னும் கருத்து தவறானது. தமிழ் இலக்கிய வரலாற்றின் முதல் காலமான சங்க காலத்திலேயே தமிழ் உரைநடை இருந்தது. உதாரணமா பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தருகின்ற சான்றுகள் பாட்டு, உரைநூல், வாய்மொழி, பிசி, அங்கதம், முதுசொல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பார்த்தீங்கன்னாக்கா உரைக்கானது. அடுத்து அதே மாதிரி தொன்மைதானே உரையோடு புணர்ந்த பழமை மேற்று என்னும் தொல்காப்பியம் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது சூத்திரம் கூறுகின்றது. அப்போ உரை இருந்திருக்கின்றது. அடுத்து செய்யுளை நூற்றி எழுபத்தி ஓராவது சூத்திரம் உரைவகை நடையே நான்கென மொழிப அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக் கொண்டு செல்வார். அதே மாதிரி சங்க இலக்கியமான புறநானூற்றுல இருபத்தி ஏழாம் செய்யுள்ல பாட்டும் உரையும் உடையோர் சிலரே அப்படிங்கிற குறிப்பு இருந்திருக்கு. அடுத்து பண்டைய கல்வெட்டுகளும் சாசனங்களும் உரை என்பது வாழ்க்கையில் இருந்தமைக்கு சான்று பகர்கின்றன. உதாரணம் பார்த்தீங்கன்னாக்க சிலப்பதிகாரத்தில் உள்ள கட்டுரை பகுதி சொல்லும்ல, உரையிடையிட்ட செய்யுள் அப்படின்னு நம்ம சிலப்பதிகாரத்தை சொல்றோம். அதான் ஆட்சியர் குரவை, குன்ற குரவை போன்றவற்றில் காணப்படும் உரைப்பாங்கான செய்யுள் அமைப்பு. அடுத்து இறையனார் களவியல் உரை தோன்றியது நம்ம பார்த்தோம் இல்லையா? இறையனார் களவியலுக்கு நக்கீரர் அவர்கள் உரை எழுதினார். அப்ப உரை வந்துருச்சு. அடுத்து இளம்பூரண பேராசிரியர் அவங்களும் உரை எழுதினார்கள். ஐரோப்பியர் வருகையை தொடர்ந்து தமிழ் உரைநடை புத்தூக்கம் பெற்று புதிய எழுச்சி வளர்ச்சியுடன் புதிய பாதையில் பயணித்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். சரிங்களா? தமிழ் உரைநடை வளர்ச்சியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிரதானம். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே தமிழ் உரைநடை எழுந்து நடக்க தொடங்கியது என்னும் பேராசிரியர் கைலாசபதியின் கூற்று கவனிக்கத்தக்கது. சரிங்களா? உரை இருந்திருக்கு, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அடுத்ததாக ஐரோப்பியர் காலத்தில் உரைநடை வளர்ச்சி பெற்றமைக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. குறிப்பா பார்த்தோம்னா ப பதினெட்டாம் நூற்றாண்டில் அச்சு இயந்திர வருகை, பிரிண்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரிண்டிங் மிஷின் வந்தது. அதே மாதிரி சமய பிரச்சார காரணமாக என்ன செய்றாங்க, கிறிஸ்தவர்கள் இங்க வந்து இறங்குறாங்க. அவர்களுடைய பிரசுரங்களும் கண்டனங்களும் வெளிவந்தமை காரணம். அடுத்து காரணம் பார்த்தா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் என்னும்போது ஆங்கிலேய கல்வி விருத்தி அடைந்தது இல்லையா? ஆங்கிலேயர் உள்ள வந்ததுனால என்ன ஆயிற்று, அவருடைய கல்வி முறையை இங்கே புகுத்துகின்றார்கள். அதற்காக உரைநடை தேவைப்பட்டது. அதன் பேராக புதிய இலக்கிய வடிவங்கள் அறிமுகமானதும் பத்திரிகை துறையினுடைய வளர்ச்சியும் ஒரு காரணமாக அமைந்தன. சரிங்களா? அடுத்து உரைநடையை ஒரு இலக்கிய வடிவமாக கொள்ள முடியாது. ஆனால் இது இலக்கியங்களுக்கான சிறந்ததோர் ஊடகம் ஆகும். இக்காலத்தில் உரைநடையை ஊடகமாக கொண்டு பல இலக்கிய வடிவங்கள் வளர்ச்சி பெற்றன. கட்டுரை, மொழிபெயர்ப்பு, ஆராய்ச்சி, புனைகதை, ஒப்பியல், பத்திரிகை துறை மற்றும் நாடகம் ஆகியன ஆகும். சரிங்க.
ஐரோப்பியர் காலத்துல பத்திரிகை துறை எவ்வாறு இருந்தது பாருங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்றுல தமிழினுடைய முதல் பத்திரிகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், தமிழ் மேகசின் இந்தியாவில் வெளியாயிற்று. தொடர்ந்து சுவிசேஷ பிரபல விளக்கம், நற்போதகம், தேச உபகாரி, பாலிய நேசன், உதயதாரகை இலங்கையின் முதல் தமிழ் பத்திரிகை யாழ்ப்பாணத்துல வெளியாயிற்று இந்த உதயதாரகை. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சமய சார்புடையவை. விவேக விளக்கம், இந்து சாதனம் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வெளியாகின. இவையும் இந்து சமய சார்புடையவை. அமிர்தவசனி சமய சார்பற்ற பத்திரிகை. இந்த பத்திரிகையினுடைய தோற்றம் தான் தமிழில் உரைநடை வளரவும் உரைநடை இலக்கியங்களான புதிய துறைகள், அதாவது கட்டுரை, புனைகதை, ஆராய்ச்சி போன்றன தோன்றி வளரவும் பெருவாய்ப்பை தந்தது. சரிங்களா? பிற்காலத்தில் நவீன கவிதை வளர்ச்சிக்கும் திறனாய்வு வளர்ச்சிக்கும் பத்திரிகைகள் பெரும் பங்கு ஆற்றின. சரி, எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய சிவகேசவன் ஐயா அவர்கள் இந்த காலத்து இலக்கியங்களை வந்து முந்தைய காலத்து இலக்கியங்களோடு ஒற்றுமைப்படுத்தி வேற்றுமைப்படுத்தி எவ்வாறு இருந்தது என்பதனை குறிப்பிட்டு காட்டுவார். அதன்படி விஜயநகர நாயக்க கால இலக்கியங்களோடு ஐரோப்பிய கால இலக்கியங்களை ஒப்பீடு செய்து முதலாவதாக ஒற்றுமைகள், தமிழர் அல்லாத அந்நியர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட காலங்களாக இவ்விரு காலங்களும் இருந்தன. சமய சார்பான இலக்கிய பண்பு இரண்டு காலங்களிலும் நிலவியது. அடுத்து பொதுமக்கள் சார்புடைய பள்ளு, குறவஞ்சி போன்றவற்றை இவ்விரு இல காலங்களிலும் இனங்காணக்கூடியதாக இருந்தது. நாயக்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இலக்கிய வடிவங்களை ஐரோப்பிய கால புலவர்களும் பயன்படுத்தினர். சான்றாக தூது, உலா, கோவை, கலமகம், அந்தாதி, நான்மணி மாலை, குறவஞ்சி, தலபுராணம் போன்ற வடிவங்கள் வந்து நாயக்கர் காலத்தில் இருந்தது, ஐரோப்பியர் காலத்திலும் இருந்தது. அடுத்து வேற்றுமைகள் என்னும் பொழுது விஜயன் அதாவது நாயக்கர் காலமும் ஐரோப்பியர் காலமும் இலக்கிய வடிவம், பொருண்மை ஆகியவற்றில் சில ஒற்றுமைகளை கொண்டிருந்தாலும் பெருமளவிற்கு வேறுபாடுகள் கொண்டு இருந்தன. அது என்ன? இப்ப உதாரணமாக விஜயநகர காலம், நாயக்கர் காலம் ஏற்றமிகு இலக்கிய படைப்புகள் குறைவு, வித்துவத்தன்மை மிக்க சிலேடை வசை இலக்கியங்களே அதிகம். எனவே தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு தேக்க காலமாகத்தான் நாயக்கர் காலம் கருதப்பட்டது. இங்க பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தில் புதிய முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன, புதிய இலக்கிய வடிவங்கள் படைக்கப்பட்டன, பரிசோதனை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இக்காலம் தமிழ் இலக்கிய வரலாற்றில் புத்தெழுச்சி காலமாக கொள்ளப்படுகின்றது. சரிங்களா? அடுத்து விஜயநகர நாயக்கர் காலம் பழமை பெண் பண்புடையவாக இலக்கியங்கள் படைக்கப்பட்டன. அதாவது பழமையான அந்த இலக்கியங்களுடைய பண்பை வந்து அப்படியே கொண்டு வந்தது நாயக்கர் காலம். இங்க வந்து பழமை இலக்கிய வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டாலும் புதிய முயற்சிகள், புதிய வடிவங்கள் என்பன பெருமளவில் முன்னெடுக்கப்பட்டன. முன்னைய காலங்களை பின்பற்றி பழைய இலக்கண இலக்கியங்களுக்கு உரைகள் செய்யப்பட்டன. இங்கே உரைநடை பெருவளர்ச்சி பெற்ற காலம். உரைநடை இலக்கிய வடிவங்கள் முன்னெடுக்கப்பட்டன. உரைநடை காலம் என இக்காலம் விதந்து குறிப்பிடப்படுகின்றது. அதே போன்று இந்து மதம் சார்பான நூல்கள் இங்கே எழுந்தன.
இங்க பாத்தீங்கன்னாக்கும் இந்து இஸ்லாமிய மதம் சார்ந்த இலக்கியங்களோடு கிறிஸ்தவ மதம் சார்ந்த இலக்கியங்களும் படைக்கப்பட்டன. தத்துவம் சார்பான பொருண்மை முக்கியத்துவமாக இருந்தது நாயக்கர் காலத்தில். மக்களது வாழ்வியலை மையமாக கொண்ட பொருண்மைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் முயற்சிகள் இங்கே முன்னெடுக்கப்பட்டன. சரிங்களாப்ப? பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு சிவகேசவன் அவர்கள் இயற்றிய நூல். இந்த நூல்ல இன்றைக்கு நம்ம வந்து airopiyar kalam என்று பார்த்தோம். இதனுடைய ஆசிரியர் வந்து பதினெட்டு பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு என்று பிரிக்கின்றார். அதே போல உரைநடை வடிவம், செய்யுள் வடிவம், அடுத்து நாடக வடிவம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கும் சமயம் சார்ந்த நூல்கள் இந்து, கிறிஸ்தவம், இஸ்லாமியம் என்று வகைப்படுத்தி கூறிய கருத்துக்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த நூலோடு தொடர்புடைய பதிவுகள் நம்முடைய பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா நம்முடைய தமிழ் அறிஞர்கள் வந்து தமிழுக்காக தொண்டு செய்தார்கள். தாம் கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், இந்து சமயம் என்று எந்த சமயமாக இருந்தாலும், ஆனால் தமிழ் என்னும் பொழுது தமது முழு ஆற்றலையும் முழு ஆஹ் உழைப்பையும் கொடுத்து தமிழுக்கு தொண்டாற்றி இருக்கின்றார்கள். இலக்கியம் பல படைத்திருக்கின்றார்கள். இது குறித்த பதிவுகள் இருக்கின்றன, அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.